நமஸ்காரம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிக் கொண்டு உங்களிடம் பேச தொடங்குகிறேன். perumal கோவிலுக்கு நாம் தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா perumal அப்படி வழிபட்டாக்க காசு கிடைக்கும், சிவனை வழிபட்டால் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா சிவனை வழிபட்டால் தான் ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, பெருமாளை வழிபட்டாலும் ஞானம் கிடைக்கும். பெருமாளை வழிபட்டால் தான் காசு பணம் கிடைக்கும்னு இல்லை, சிவனை வழிபட்டாலும் காசு கிடைக்கும். இம்மையிலும் நன்மை செய்வார், இப்போதும் நன்மை, அப்பவும் நன்மை, எப்பவும் நன்மை செய்யக்கூடிய கடவுள் தான் எல்லா தெய்வங்களும். மதுரையில சோழவந்தான் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த சோழவந்தானுக்கு பின்னாடி kuruvithurai அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த குருவித்துறையில சித்திர ரத பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த அமைப்புல இருக்கிற ஒரு அற்புதமான கோவில் தான் சித்திர ரத வல்லப பெருமாள் அப்படிங்கிற அந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு நிறைய பேர் மதுரைக்கு போவாங்க, அழகர் கோவிலுக்கு போவாங்க, பழமுதிர்ச்சோலை போவாங்க, திருப்பரங்குன்றம் போவாங்க, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க, அப்படி இப்படின்னு போயிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இன்னும் சிலர் கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஒத்தக்கடையில இருக்கிற யோக நரசிம்மர் கோவிலுக்கும், திருமோகூர்ல இருக்கிற காளமேக பெருமாள் கோவிலுக்கும், திருவாதவூர் மாணிக்கவாசகர் அவதரித்த ஸ்தலமாக இருக்கிற திருவாதவூர் கோவிலுக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா எத்தனை பேர் மதுரையிலிருந்து சோழவந்தானுக்கு வந்து சோழவந்தானுக்கு பின்னாடி இருக்கிற kuruvithurai அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. சோழவந்தான்ல இருக்கிற திருத்தலம் பத்தி இன்னொரு சந்தர்ப்பத்துல சொல்றேன். சோழவந்தான்ல இருந்து அடுத்த ஒரு இரண்டு கிலோமீட்டர்ல ஒரு பாலத்தை கடந்த பிற்பாடு வருகிற ஊர் தான் kuruvithurai. அந்த குருவித்துறையில தான் சித்திரரத வல்லப பெருமாள் அப்படிங்கிறவர் காட்சி தருகிறார். கிரக தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக இந்த perumal கோவில் திகழ்கிறது. இந்த perumal கோவில்ல இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க குரு பகவான். அதே போல இந்த கோவில் இந்த ஊருக்குள்ளார போறதுக்கு முன்னாடியே ஒரு முனையில சனீஸ்வரருக்கு தனி சந்நிதியும் அந்த ஊர்ல இருக்கு. சோழவந்தானை தாண்டும் போது சோழவந்தானுடைய எல்லை பகுதியில ஒரு சனீஸ்வரர் கோவிலும் அங்க இருக்கும். அதை தாண்டி தான் நாம குருவித்துறைக்கு போக முடியும். அந்த kuruvithurai சித்திரரத வல்லப பெருமாளை நாம ஒரு திருவோண நட்சத்திர நாளில் சென்று வணங்கி ஆராதனைகள் மேற்கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை அவர்கிட்ட வச்சாலே நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும்.
நமக்கு தொழில் நஷ்டம்னா அந்த தொழில் விருத்தி ஆகிடும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே கருத்து ஒற்றுமைங்கிறதே இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் எலியும் பூனையுமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சண்டையாவே இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க இந்த kuruvithurai perumal கோவிலுக்கு வந்து ஒரே ஒரு தடவை குடும்பத்தோட வந்து வேண்டிக்கிட்டீங்கனாலே போதுமானது. அதே போல இங்கே பதினோரு மாதம் மாதா மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்துல, இந்த மாசம் அடுத்த மாசம் அப்படின்னு வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் பனிரெண்டாவது திருவோண நட்சத்திரம் வரும்பொழுது அவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடியிருக்கும் அப்படிங்கிறது இங்க வந்து பலன் பெற்ற பக்தர்கள் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம தொழில் நஷ்டம் அடைஞ்சிருச்சுங்க, ஆனா இந்த கோவிலுக்கு நான் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தேன், இப்ப பார்த்தாக்க எனக்கு பிஸ்னஸ் டல்லா இருந்தது, இன்னைக்கு நல்லா ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற எத்தனையோ பேர், சின்ன வியாபாரிகளா இருக்கட்டும் அல்லது பெரிய சின்னதாக கொஞ்சம் ஜவுளி கடை பிஸ்னஸ் நடத்துறவங்க அப்படி இப்படின்னா இருக்கட்டும், நிறைய பேர் அது மாதிரி நான் கண்கூடா பார்த்துருக்கேன். எனக்கு ஃபோனில் தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதே போல குடும்பத்தில் ஒற்றுமை இல்லைன்னு இருக்கிறவங்க, அண்ணன் தம்பிக்குள்ளார பிரச்சனை, அக்கா தம்பிக்குள்ளார பிரச்சனை அப்படின்லாம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொண்டு உறவு திரும்ப வருதோ இல்லையோ அந்த உறவுனுடைய தொல்லைகள் இல்லாமல் நிம்மதியா இருக்கலாம்டா சாமி அப்படின்னு நான் இருக்கேங்க அப்படின்னு சொல்கிற நண்பர்களும் பக்தர்களும் கூட இருக்காங்க. மதுரை மாவட்டத்துல சமயநல்லூர் தாண்டி கொஞ்சம் உள்ளுக்குள்ளார போனாக்க சோழவந்தான் இருக்கு. அந்த சோழவந்தான்லேருந்து இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் போனாக்க kuruvithurai அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த குருவித்துறையில இருக்கிற சித்திரரத வல்லப பெருமாள் அப்படிங்கிற அந்த பெருமாளை கண்ணார தரிசியுங்கள். மனதார உங்களுடைய பிரார்த்தனைகளை வையுங்கள். அவருக்கு துளசி மாலை சாத்துங்கள். முடிந்தால் அங்க நீங்க ஒரு அரை நாள் அங்க உட்கார்ந்து அந்த காற்றை சுவாசித்து பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்று நீங்கள் வந்தாலே உங்களுடைய பாதி கவலைகள் நீங்கிரும். அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரத்துல அங்க பெருமாளை நீங்கள் தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். kuruvithurai சித்திரரத வல்லப பெருமாளை மனசார தரிசியுங்கள். குருவின் கடாட்சம் கிடைக்கும். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து, சனி கிரக பாதிப்பிலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். நமஸ்காரம்.